கிரகங்கள் அப்படிங்கிறது ஒரு வாகனம் மாதிரி. இப்போ வாகனம் இருக்குது, பாதை இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? சரி, பாதை இருக்குது, வாகனம் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? ரெண்டும் வேணுமா? ஒரு பயணம்னா ரோடும் நல்லா இருக்கணும், வண்டியும் நல்லா இருக்கணும். அதுக்கு மேலே பயணிக்கக்கூடியவர் அதை ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் அதுதான் பாவகம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மூன்று விதமான நிலைகள் நம்ம ALP ஜோதிடத்தில் நம்ம பார்க்குறோம்லாம் பார்க்குறோம். இப்போ உதாரணமாக சார், எனக்கு வந்து கேதசை நடந்தால் வந்து என் வாழ்க்கையில் நிறைய இடத்துல பின்னோக்கி இருக்கான் சார். எனக்கு ராகுதசை நடந்தது சொல்லிட்டு நான் நல்லா இருக்கேன் சார். சுக்கிரதசை நடந்தால் ஓஹோன்னு இருக்கேன் சார். நான் எப்பயும் சொல்கிறேன், கேது இந்தந்த ராசிகளில் உங்களுக்கு இருக்கான்னு நீங்கள் பாருங்களேன். கடகத்தில் கேதுவோ, Vrichigam த்தில் கேதுவோ, அப்படி இல்லைன்னா Meenam த்தில் கேதுவோ இருந்து தசை நடத்துனுச்சுன்னா அந்த கேது தசை அவங்க வாழ்க்கையில் புரட்டி போடுவாங்கன்னா, அதாவது ஒரு போராட்டத்துக்கும் தாண்டி ஒரு போராட்டம், ஒரு இக்கட்டான சூழ்நிலைன்னு சொல்கிறோம்ல, அது தற்கொலையாக இருக்கலாம், போராட்டமாக இருக்கலாம், வெறுப்பாக இருக்கலாம், இடம் விட்டு இடம் நகர்வாக இருக்கலாம், ஓடுறதா இருக்கலாம், தன்னைத்தானே வெறுத்துக்கிறதா இருக்கலாம், நான் ஏன் எதுக்கு பிறந்தேன்னு தெரியலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அப்படி ஒரு காலகட்டம் தான் இந்த வாழ்க்கையில் வந்து இந்த கேது தசை.